Hi friends friends இன்றைக்கி நம்மளோட சேனலில் கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய தக்காளி ஜாம் recipe தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுது அப்படின்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe செய்கிறதுக்காக மூணு தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது கூட அஞ்சு வந்து டேட்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளி அப்புறம் டேட்ஸை வந்து கட் பண்ணி மிக்சர் ஜாரில் கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்து வச்சுருந்தேன் மூணு தக்காளி அப்புறமா அஞ்சு டேட்ஸை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். மாதிரி இதை நீங்கள் கிரைண்ட் பண்ணும்போது ஃபுல்லாக வந்து கிரைண்ட் பண்ணிடக்கூடாது. தக்காளி அப்புறம் டேட்ஸ் வந்து ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதை நான் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இங்கே பாருங்களேன், ஒன்றும் பாதியமாக தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த recipe வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த recipe செய்யறதுக்காக கடாய் வந்து வச்சாச்சு. கடாய் வந்து நல்லாவே ஹீட் ஆகட்டும். கடாய் வந்து நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது வந்து ஹோம்மேட் கீ தான். கீ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து விட்டால் போதும். ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சிருக்க மிக்சரை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இது வந்து இந்த கீலேயே வந்து நல்லா வெந்து வரணும். இப்போ மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெய்யெல்லாம் பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து சர்க்கரை வந்து ஆட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா டேட்ஸ்லேயுமே சர்க்கரை வந்து இருக்கும், அதனால பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா இதோட கலர் கூட சேஞ்ச் ஆகும் பாருங்களேன், நல்ல ரெட்டிஷ் கலராக வரும். சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம எந்த ஒரு ஸ்வீட் செய்யும் போதுமே கொஞ்சமாக சால்ட் வந்து ஆட் பண்ணணும். அப்போதான் அந்த இனிப்போட சுவை வந்து கொஞ்சம் கூடுதலாக தெரியும். அதுக்காக இப்போ சால்ட்டும் சேர்த்தாச்சு. சால்ட்டு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கிளறி விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ரிச்சான டேஸ்ட் வந்து கொடுக்கும். கட்டாயம் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஆஹா, கலர் பவுடர் எதுவுமே வந்து சேர்க்கல.
இப்போ இப்போ இதையுமே ஒரு ஒரு நிமிஷம் வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ ஃபைனலாக திரும்பவும் நான் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதான். இப்போ இண்டக்ஷனை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா டொமேட்டோ ஸ்வீட் ஜாமை வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான tomato sweet jam ready. Friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for watching. Thank you so much and take.